ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய லெமூரியா ஹார்ஸ் ரைடர் மணிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட அருமையான கத்தியவார் ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குண்டு கல்ட்டா பண்ணாத குதிரை, ஆண் குதிரை, மேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 59 இன்ச்சு ஹைட் இருக்குது. இதோட வயசு 5 வயசு ஆகுது. சுழி வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி பழக்கம் வேறு இருக்குது, ரைடிங் நல்லா போகுது. நீங்கள் போனீங்கன்னா போய் நேரில் போகிறதா இருந்தால் நேரில் போய் ரைடிங்கெல்லாம் போய் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் இருக்குது. இதோட கலர் வந்து சிகப்பு கல்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை, நல்ல குணம். புதுசாக வாங்கக்கூடியவங்க இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாருனாலும் பிடிக்கலாம், எந்த விதமான ஒரு சேட்டையும் இல்லை, நல்லா பழகும் அந்த அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. குதிரையும் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குது, ரைடிங்கெல்லாம் நல்லா போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்கக்கூடிய இடம் சென்னை பக்கத்தில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அனுசரித்து கொடுக்கலாம், நம்ம சேனல் மூலமாக இருந்தால் அனுசரித்து கொடுக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். அனைவரும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, bye.